SUPPORT TNPSC உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம இன்னைக்கு பார்க்க போறது திருக்குறள்ல அதிகாரம் அறுபதுல விருந்தோம்பல் அப்படிங்கிற அதிகாரத்தை குறித்த ஒரு முழுமையான விளக்கத்தை தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இதை தொடர்ந்து இந்த அதிகாரத்துக்கான வினா விடையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ள போடுவோம். ஏன்னா ஒரு அதிகாரத்தினுடைய விளக்கம், அந்த அதிகாரத்துல எந்த மாதிரியெல்லாம் கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத அலசி ஆராய்ஞ்சு அதற்கான வினா விடைகளும் நம்ம போட்டுட்டு தான் இருக்கோம். அதற்கான வீடியோக்களுக்கான பிளேலிஸ்டே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன், பார்க்காதவங்க அதை பாருங்க. முதல் குறள், இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. இதுல ஓம்பி அப்படின்னா போற்றி, பேணி, இல் அப்படிங்கிறது மனை, மனைனா வீடு. அதாவது இல்லறத்தை போற்றி வாழ்றது அப்படிங்கிறதும் விருந்தினரை வரவேற்று அவங்களுக்கு வேண்டிய உதவிகளையும் செய்வதற்காக தான். இல்லறத்தை போற்றி வாழ்றதுங்கிறது விருந்தினரை வரவேற்று அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்காக தான் அப்படிங்கிறது தான் இந்த குறளுக்கான விளக்கம். அடுத்து இரண்டாவது குறள், விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்றன்று. விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்று அன்று. புறத்து அப்படின்னா வெளியில், புறத்து என்பது வெளியில், வேண்டல் விரும்புதல், பாற்று முறைமை உடையது. புறத்து வெளியில், வேண்டல் விரும்புதல், பாற்று முறைமை உடையது. விருந்தினரா வந்தவங்களை வெளியே விட்டுட்டு சாகாத மருந்தாவே இருந்தாலுமே அதை தான் மட்டுமே உண்றது விரும்பத்தக்க பண்பாடு கிடையாது. விருந்தினரா வந்தவங்களை வெளியே உட்கார வச்சுட்டு இந்த மருந்து சாப்பிட்டா சாகவே மாட்டாங்க அப்படின்னு ஒரு விசித்திரமான அதிசயமான மருந்தாவே இருந்தாலும் அதை மத்தவங்களுக்கு, அதாவது அந்த விருந்தினருக்கு கொடுக்காம தான் மட்டும் சாப்பிட்றது ஒரு விரும்பத்தக்க பண்பாடு கிடையாது அப்படிங்கிறது தான் இந்த குறளுக்கான விளக்கம். அடுத்து, வருவிருந்து வைகளும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் என்று. வைகளும் அப்படின்னா நாடோறும், வைகளும் நாடோறும் ஓம்புவான் பேணுவான் பருவந்து துன்புற்று பாழ்படுதல் கெட்டு போதல். வைகளும் நாடோறும் ஓம்புவான் பேணுவான் பருவந்து துன்புற்று பாழ்படுதல் கெட்டு போதல்.
விருந்தினரை நாள்தோறும் வரவேற்று மகிழ்பவருடைய வாழ்க்கை அதன் காரணமா துன்பமுற்று கெட்டு ஒளிவதே கிடையாது. வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினர்களை நாள்தோறும் வரவேற்று அவங்கள சந்தோஷப்படுத்தும் போது அப்படி சந்தோஷப்படுத்துறவங்க எப்பவுமே கஷ்டப்பட்டு அவங்க கெட்டு போகவே மாட்டாங்க. ஒருத்தருக்கு கொடுக்கறதுனால கண்டிப்பா கெட்டு போக மாட்டாங்க அப்படிங்கிறது தான் இந்த குறள் வந்து சொல்லியிருக்கு. அடுத்து அகனமர்ந்து செய்யால் உறையும் முகனமர்ந்து நல் விருந்து ஓம்புவான் இல். செய்யால் அப்படிங்கிறது திருமகள், அகன் அப்படின்னா உள்ளம், உறையும் வாழும். மன மகிழ்ச்சிய முகமலர்ச்சியால காட்டி விருந்தினரை வரவேற்கிறவங்க வீட்டுல அமர்ந்து செல்வம் எனும் திருமக வாழ்வாள். மன மகிழ்ச்சியா வீட்டுக்கு விருந்தினரா வரவங்களை முக மலர்ச்சியோட வரவேற்று அவங்களுக்கு நம்ம விருந்து கொடுக்கும் போது அந்த வீட்டுல செல்வம் அப்படிங்கிற திருமகள் எப்பவுமே வாழ்ந்துட்டு இருப்பா. அதாவது அந்த வீட்டு எப்பவுமே செல்வ செழிப்போட இருப்பாங்க அந்த வீட்டுல இருக்கிறவங்க அப்படிங்கிறது தான் இந்த குறள்ல சொல்லியிருக்காங்க. அடுத்து வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். வித்தும் அப்படின்னா விதையும், வித்தும் விதையும், கடல் தூவுதல், புலம் நிலம் அல்லது வயல். புலம் அப்படின்னா நிலம் அல்லது வயல். விருந்தினருக்கு முதல்ல உணவளிச்சு மிஞ்சியதை உண்டும் வாழக்கூடிய பண்பாளன் தன்னுடைய நிலத்துக்கு உரிய விதையை கூட விருந்தோம்பலுக்கு பயன்படுத்தாம இருப்பானா? அதாவது எப்பவுமே நம்ம வீட்டுக்கு ஒருத்தர், இதுக்கு வந்து ஒரு கதையே இருக்கு. நம்ம வீட்டுக்கு விருந்தினரா வர்றவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் நம்ம எப்பவுமே வந்து விருந்து உணவு கொடுப்போம். அதுக்கப்புறமேட்டு என்ன மிச்சம் இருக்கோ அதை மட்டும்தான் நாம சாப்பிடுவோம். இது தமிழர்களுடைய ஒரு பண்பாடு. அப்படி ஆஹ் பழங்காலத்துல இந்த தமிழர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டுக்கு விருந்தினர் வந்துட்டாங்க அப்படின்னா வீட்டுல சாப்பாட்டுக்கே இல்ல அரிசி அப்படின்னா கூட நெல்லு விதைக்கிறதுக்காக, பயிர் விதைக்கிறதுக்காக நெல்லு கொஞ்சம் எடுத்து வச்சிருப்பாங்களாமாமா அந்த விளை நிலத்துக்கு விளை நிலத்துக்காக. அதை கூட விருந்தினருக்கு அந்த நிலத்துல விதைக்கிறத கூட எடுத்துட்டு வந்து கழுவி அதை சாப்பாடா செஞ்சு கொடுக்கறவங்களுக்கு இப்படி வந்து வீட்டுல இருக்கிற உணவு கொடுக்கறது வந்து சாதாரண தானே, அதை கொடுக்காம இருப்பானா அப்படிங்கிறத, உரிய விதையை கூட விருந்தோம்பலுக்கு பயன்படுத்தாமல் இருப்பானா? அந்த விதையை கூட அவன் வந்து கண்டிப்பா பயன்படுத்திடுவான். ஏன்னா வரவங்களுக்கு முதல் சாப்பாடு கொடுத்துட்டு தான் இவனே சாப்பிட்றான் அப்படிங்கிற பட்சத்துல அந்த கூட இவன் கொடுப்பானா, சரிங்க கொடுக்காம இருப்பானோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏதாவது புரியலன்னா கமெண்ட் பண்ணுங்க.
செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. செல்வ விருந்து அப்படின்னா செல்லுகின்ற விருந்தினர். செல்வ விருந்து அப்படிங்கிறது அந்த அங்க ஐஃபன் வரணும். செல்லுகின்ற விருந்தினர். வந்த விருந்தினரை உபசரிச்சு அவங்கள வழி அனுப்பி வைக்கும் போதே மேலும் வரக்கூடிய விருந்தினரை ஆவலோட எதிர்நோக்கி நிற்பவனை புகழ்வானில் இருப்போர் நல்ல விருந்தினன் அப்படின்னு வரவேற்று போற்றுவாங்களாமா. ஃபர்ஸ்ட் ஒரு கெஸ்ட் வர்றாங்க, அவங்கள உபசரிச்சு வழி அனுப்பி வைக்கும் போதே திரும்ப இன்னும் வேற யாராவது வருவாங்களா அப்படின்னு சொல்லி ஆவலோட காத்துட்டு இருந்து அவங்களுக்கு உபசரிப்பாங்களாமா. அப்படி செய்யக்கூடியவங்கள, அதாவது புகழினுடைய உச்சத்துல இருக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி வரவேற்று அவங்கள போற்றுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இணை துணை தென்பதொன்றில்லை இணை துணை தென்பதொன்றில்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். இணை துணை தென்பதொன்றில்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். துணை துணை அப்படின்னா உதவிய அளவு, வேள்வி அப்படின்னா விருந்தோம்பல். இங்க வேள்வி அப்படிங்கறத இங்க விருந்தோம்பலை சொல்லியிருக்காங்க. திருக்குறளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் அந்த குறளுக்கு ஏத்த மாதிரி பொருள் வந்து மாறும். இங்க வேள்வி அப்படிங்கிறது வந்து விருந்தோம்பல். நம்ம வேள்வினா என்ன சொல்லுவோம்? அந்த வேள்வி அந்த பூஜை பண்ணுவாங்க, அதே நம்ம வேள்வின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இதுல வேள்விங்கிறது விருந்தோம்பலை சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, இந்த குறளுக்கு பொருள். விருந்தினராக வந்தவரினுடைய சிறப்பை எண்ணி பார்த்து விருந்தோம்பலை ஒரு வேள்வியாகவே கருதலாம். அதாவது விருந்தினரா வந்தவங்களுக்கு நம்ம சிறப்பை எண்ணி பார்த்து அந்த ஒரு விருந்தோம்பலை நம்ம செய்யறது பல வேள்விகள் செஞ்சா நமக்கு என்ன பயன் கிடைக்குமோ அந்த அளவுக்கு நம்ம விருந்தினருக்கு வந்து சிறப்பிக்கிறது வந்து நமக்கு அந்த பயனை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து எட்டாவது குறள். பரிந்தோம்பி பற்றற்றோம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். பரிந்தோம்பி பற்றற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். பரிந்து அப்படின்னா வருந்தி. குறள் பொருள் விளக்கம். செல்வத்தை சேர்த்து வச்சு அதனை இழக்கும் போது விருந்தோம்பல் என்னும் வேள்விக்கு அது பயன்படுத்தப்படாம போயிற்றேன்னு வருந்துவாங்களாமா. செல்வத்தை சேர்த்து வச்சு அது ஏதாவது ஒரு விதத்துல இழந்துடுறாங்க அப்படின்னா, ஐயோ நம்ம விருந்தோம்பலுக்காவது அதை பயன்படுத்தி இருக்கலாமே, பயன்படுத்தாம நம்ம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது குறள். உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. உடைமையுள் அப்படின்னா செல்வத்தில், உடைமையுள் செல்வத்தில் இன்மை இல்லாமை. விருந்தினரை வரவேற்று போற்ற தெரியாத அறிவு அற்றவங்க எவ்வளவு பணம் படைத்தவர்களாக இருந்தாலும் தரித்திரம் பிடித்தவர்களாகவே அவங்க கருதப்படுவாங்க. அதான் உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. விருந்தினரை வரவேற்று போற்ற தெரியாத அறிவற்றவங்க எவ்வளவு பணம் வச்சிருந்தாலும் அவங்க தரித்திரராதான் கருதப்படுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து பத்தாவது குறள். மோப்ப குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்க குழையும் விருந்து. மோப்பனா முகர்ந்தால், குழையும் வாடிவிடும், திரிந்து வேறுபட்டு. அனிச்சம் அப்படிங்கிற பூ வந்து முகர்ந்த உடனேயே வாடிவிடக்கூடியதாமா. அந்த பூவை எடுத்து நம்ம ரோஸ் எப்படி கையில வச்சுட்டு முக மூக்கு கிட்ட வச்சு நம்ம அந்த ஸ்மெல் பார்க்கிறோம். அப்படி முகர்ந்து பார்க்கும்போது எந்த பூ? அனிச்சம் பூ. அனிச்சம் அப்படிங்கிற பூ முகர்ந்த உடனேயே அது ஃப்ரெஷ்ஷா இருக்கிறப்போ நம்ம அந்த ஸ்மெல்லு இழுத்தோம்னாவே அந்த வந்து வாடிடுமாமா. அது போல சற்று முகங்கோணி வரவேற்றாலே விருந்தினர் வாடி விடுவர். இப்ப நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வர்றாங்க அப்படின்னா அவங்ககிட்ட வாங்க வாங்கன்னு சொல்லி நம்ம சிரிச்சுக்கிட்டே அவங்கள வரவேற்றாதான் அவங்க சந்தோஷப்படுவாங்க. அதுகிட்ட ஆஹ் வா வா போ அப்படிங்கிற மாதிரி அந்த முகத்தை வந்து கோணம் முகக்கோணம் கொஞ்சம் சலிப்போட நம்ம அதை செய்யும் போது வந்த விருந்தினருடைய முகம் என்னவாகும்? வாடிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த பத்து குறளுக்கான விளக்கமும் அறிஞர் பொருளும் நம்ம பார்த்துட்டோம். இதே போல இந்த பத்து குறளுக்கான வினா விடை எப்படி கேட்பாங்க அப்படிங்கிறதையும் நான் அடுத்தடுத்த வீடியோக்களை போடுறேன். Thank you.